Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம வடகம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்க. தாளிப்பு வடகம் தாங்க இது. வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 4 பேருக்கு சேர்த்து இந்த வடகம் போடுறோம். 8 கிலோ வெங்காயத்தில் இன்றைக்கி நாங்கள் வடகம் போட போகிறோங்க. இந்த வடகம் வந்து குழம்புலலாம் போட்டு தாளிச்சா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணிக்கிறோங்க. வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ நான் பாருங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். மிக்சியில் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, பல்ஸ் மோடில் வச்சு லேசாக குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நான் பூண்டு வந்து 1 கிலோ பூண்டு தோலோடு அரைச்சி எடுத்துட்டேன். அந்த வீடியோ வந்து நான் எடுக்க மறந்துட்டேங்க. பூண்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பூண்டும் வெங்காயமும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வடகத்துக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாங்க.
2 கிலோ வெங்காயத்துக்கு 1/4 கிலோ கடுகு, 1/4 கிலோ பச்சை உளுந்து, 100 வெந்தயம், 1.25 கிலோ உப்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ நான் போடுறது வந்து 8 கிலோ வெங்காயம். 8 கிலோ வெங்காயத்துக்கு 1 கிலோ பச்சை உளுந்து, உடச்ச உளுந்து, பொடி உளுந்து பொடியாக இருக்கணும்.
உடச்ச உளுந்து 1 கிலோ.
1 கிலோ கடுகு, பொடி கடுகு, 1/4 கிலோ வெந்தயம், வெந்தயம் சரியா? தண்ணி இல்லாமல் கருவேப்பிலை நம்மளுக்கு எவ்வளோக்கு வேணுமோ, நிறைய போட்டாலும் பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். நைட்டு ஃபுல்லாக அப்படியே ஊறினோடனே காலையில் எழுந்து பிளாஸ்டிக் கவர் போட்டு நல்லா உதிரி உதிரியாக காய வச்சுருவோம். புழிஞ்சி போட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் போட்டு அப்படியே கலரி ஒரு மத்தியானம் மேலே கொஞ்சம் கலரி விட்டிங்கன்னா அது காயும் நல்லா. காஞ்சோன்னா அது திருப்பி திருப்பி அந்த தண்ணியிலே போட்டுருவோம். தண்ணி 2 நாள் காஞ்சோன்னா 3ஆம் நாள் பூஞ்சி பார்த்தா இந்த தண்ணி வரக்கூடாது. இப்படி தண்ணி வராமல் இருந்தோடனே நீட்டாக ஒரு 2 பாத்திரத்தில் போட்டுக்கின்னு வளக்கெண்ணெய் வந்து 1/2 கிலோ, 1/2 கிலோ வளக்கெண்ணெய் இதில் ஒரு 200 ஊற்றிருங்க, அது பாதி 200 ஊற்றிங்க. ரெண்டையும் இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடு. மிக்ஸ் பண்ணிட்டு கொட்டிடு. கொட்டிட்டு அந்த 100 எண்ணெய் எடுத்து வச்சுக்கிறோம் பாரு, அதை என்ன பண்ணுங்க, அந்த உருண்டை பிடிக்கிறோம்ல, அப்போ தொட்டு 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 3 நாளைக்கு பிடிச்சி வைக்கணும். அந்த வளக்கெண்ணெய் தொட்டு பிடிக்கிறது தான் உனக்கு உருண்டை உடையாது. பிடிச்சி வச்சுமாக்கா அது மாட்டும் காயும். உங்களுக்கு 3 நேரம் காயட்டும் அப்படின்னா 48 நாள் காயலாம். இல்லை நல்லா காய்ச்சிச்சு போதும்னாக்கா நடுவில் ஒரு வாட்டி கொஞ்சம் வெயில் வந்ததுன்னா கூட காய வைக்கலாம். இல்லை வேணாம் அது மாதிரி காய வைக்க வேண்டியதில்லை, 48 நாள்.
இப்போ இதை வந்து நம்ம துணி போட்டு மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்து நம்ம காய வச்சுக்கணும். இப்போ மறுநாள் காலையில் வந்து நாங்கள் காய வைக்கிறோம். தண்ணிலாம் நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் காய வைக்கணுங்க. காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயங்காலமாக அந்த தண்ணியிலே எடுத்து இந்த வெங்காயம் எடுத்து போட்டுடணுங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே இழுத்துக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாளுங்க. ரெண்டாவது நாள் நாங்கள் காய வைக்கிறோம் பாருங்கள். நேற்று எவ்வளோ தண்ணி இருந்துச்சு, இன்றைக்கி பாருங்கள் தண்ணியே இல்லை. வெங்காயம் வந்து அவ்வளோ தண்ணியும் நல்லா இழுத்துக்குச்சு. வெயில் வந்து அந்த அளவுக்கு நல்லா அதிகமாக இருக்குங்க. சீக்கிரமாக வெங்காயம் வந்து நல்லா காஞ்சிருச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாளுங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சு. ரொம்ப ட்ரையாக காய வைக்கக்கூடாது, உருண்டை வந்து பிடிக்க வராது. கொஞ்சம் லைட்டாக வந்து ஈரமாகவே இருக்கணும். இப்போ வந்து விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிக்கலாம். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளைக்கு எண்ணெயை வந்து நல்லா தொட்டு தொட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கணுங்க. அப்போ தான் உருண்டை வந்து நல்லா உடையாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வடகம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா வடகமும் நாங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுட்டோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக பிடிச்சிட்டோம். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் சின்ன சைஸில் கூட பிடிச்சிக்குங்க, கொஞ்சம் சீக்கிரமாகவும் காஞ்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 48 நாள் நல்லா காய வைக்கிறதுனாலும் காய வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வெயில் நல்லா காஞ்சிதுன்னா ஒரு 10-20 நாளில் நல்லா காஞ்சிருச்சுனாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 நாள் கழித்து நான் இந்த வீடியோ எடுக்கிறேங்க. வடகம் வந்து நல்லா காஞ்சிருக்கு. வெயில் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குங்க. வடகம் வந்து சூப்பராக இப்போயே ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வடகம் வந்து பார்த்திங்கன்னா குழம்புலலாம் போட்டு தாளிச்சா அந்த அளவுக்கு நல்லா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.